வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அப்படி என்னதான் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, இதோட வரலாறு என்ன, இதை பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Union of Soviet Socialist Republics, இதோட சுருக்கம் தான் இந்த USSR அப்படின்றது. இந்த சோவியத் யூனியன் அப்படின்றது மட்டும் இப்போ ஒற்றுமையோடு ஒன்றா இருந்திருந்துச்சு அப்படின்னா உலகத்தை கட்டி போட்ட மிகப்பெரிய நாடுகளின் கூட்டமைப்பாக இது இருந்திருக்கும், இந்த சோவியத் யூனியன். ஆனால் கம்யூனிச சித்தாந்தம் அப்படின்றது எல்லா நிலப்பரப்புகளுக்கும் கரெக்டாக எடுத்துக்காது. ஒவ்வொரு வருஷங்கள் ஓட ஓட கம்யூனிச சித்தாந்தம் அப்படின்றது அங்கே இருக்க மக்களாலேயே நிராகரிக்கப்படும்னு சொல்லுவாங்களே, அது போல் அரசியல் மாற்றம் சார்ந்து தான் இந்த சோவியத் யூனியன் அப்படின்றது பிளவுபட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட 15 நாடுகள் இந்த ஒரே ஒரு சோவியத் யூனியனில் மட்டுமே அங்கமாக இருந்துச்சு. இந்த 15 நாடுகளோட ஒட்டுமொத்த பிணைப்பு இருக்குல்ல சோவியத் யூனியன், இதை பார்த்து தான் உலகமே அந்த காலகட்டங்களில் அரண்டுகிட்டு இருந்துச்சு. உலகத்தோட மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்ததும் இதே சோவியத் யூனியன் தான். சோவியத் யூனியன் பிளவுபடுவதற்கு முன்னாடி அதில் இருந்த ஒட்டுமொத்தமான 15 நாடுகள் என்னென்ன, அதை பற்றி இப்போ தெளிவாக பார்த்துருங்க. Armenia, Moldova, Estonia, Latvia, Lithuania, Georgia, Azerbaijan, Tajikistan, Kyrgyzstan, Belarus, Uzbekistan, Turkmenistan, Ukraine, Kazakhstan, Russia. உலகத்தில் நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும். பலமான ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு சரிசமமான பலத்திலேயோ இல்லைன்னா அதை விட அதிகமான பலத்திலேயோ இன்னொருத்தன் கண்டிப்பாக இருப்பான். அந்த விஷயம் இங்கேயும் அப்படியே அப்பட்டமாக பழிச்சிருக்கு. சோவியத் யூனியனுக்கு எதிராக உலகத்தில் எவ்வளோ அமைப்புகள் இருந்தாலும் இதில் மிக முக்கியமான அமைப்பு பார்த்தீங்கன்னா NATO. NATO அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பலர் பல காரணங்கள் சொன்னாலும் அவங்களோட பிரைமரி டார்கெட்டு சோவியத் யூனியன் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. இந்த NATO அப்படின்றதுக்கு என்ன விரிவாக்கம்னு பார்த்தீங்கன்னா the North Atlantic Treaty Organisation. இந்த நேட்டோன்றது இன்டர் கவர்மெண்ட் மிலிட்ரி அலையன்ஸுங்க. அதாவது ஒரு நாட்டோட ராணுவம் மட்டும் உள்ள இருக்காது, ஒரு நாட்டோட பாதுகாப்பு வீரர்கள் மட்டும் உள்ள இருக்க மாட்டாங்க. அந்தந்த நாடுகளுக்குன்னு தனிப்பட்ட அரசாங்கங்கள் இருக்குல்ல, இந்த அரசாங்கங்களுக்கு கீழே வர ராணுவ தளவாடங்கள் இருக்கு பாருங்க, அந்த தளவாடங்களை உள்ள பார்க்க முடியும், ராணுவ வீரர்கள் எண்ணிக்கையும் சேர்த்து பார்க்க முடியும். இப்படி பல நாடுகளோட ஒருங்கிணைந்த கூட்டமைப்பா கிட்டத்தட்ட சோவியத் யூனியன் மாதிரியே ரொம்ப அதிநவீனத்துவம் வாய்ந்ததா இருந்தது தான் NATO. இப்ப அதை விட அதிநவீனத்துவமா இருக்கிறது. ஏப்ரல் 4ஆம் தேதி 1949 அன்னைக்கு தான் இந்த NATO அப்படின்றது உதயமாகுது. இதை தொடர்ந்து தான் சோவியத் யூனியனுக்கும் தலைவலி அதிகமாகுது. மற்றபடி இந்த கம்யூனிச சித்தாந்த சார்பு கொண்டிருக்க நாடுகள் இருக்குல்ல, அதுக்கும் தலைவலி சேர்த்து அதிகமாகுது. அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நேட்டோன்றது இதுக்கு அதுக்கு உலக நன்மைக்கு அது இதுன்னு சொல்லி கொண்டு வரப்பட்டாலும் அதோட பிரைமரி டார்கெட்டு சோவியத் யூனியன் தான். நம்மள பல பேர் நினச்சிட்டு இருப்போல, ஒரு ஸ்பை அமைப்பு அப்படின்னா சண்டை போடுறது உளவு செய்யறது மட்டும் தான் வேலையாக இருக்கும். NATO அப்படின்னா இவங்க போர்க்காலத்தில் மட்டும் தான் அதிகப்படியாக இறங்கி களமிறங்கி அடிக்கிறதா இருக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதெல்லாம் வெளிப்பக்கமாக காட்டுற ஒரு அஜெண்டா மட்டும்தான். ஆனால் உள்ள மறைமுக அஜெண்டா வேற.
அரசியல் காய் நகர்த்தல்களுக்காகவும் இது போன்ற அமைப்புகள் பயன்படுத்தப்படும். அப்பேற்பட்ட அமைப்புகளில் ஒன்று தான் இந்த நேட்டோவும். எதுக்காக சொல்கிறேன்றது கண்டென்ட் போக போக உங்களுக்கே புரியும். இந்த நேட்டோவில் ஒட்டுமொத்த உறுப்பு நாடுகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 30. எப்படி சோவியத் யூனியனில் இருந்ததை விட டபுள் மடங்கு. இதில் 27 ஐரோப்பிய நாடுகளும் 2 வட அமெரிக்க நாடுகளும் ஒரு யூரேஷிய நாடாக அடங்கும். யூரேஷியன் அப்படின்றது டர்க்கி இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். இப்படி ஒட்டு மொத்தமாக 30 நாடுகள் சேர்ந்த ஒரு பிணைப்பு தான் இந்த NATO. இந்த நேட்டோவோட உறுப்பு நாடுகளை எது எது, அந்த 30 நாடுகள், அதை பற்றின தெளிவான பட்டியலை இப்போ பார்த்துருங்க. Albania, Belgium, Bulgaria, Canada, Croatia, செக்கியா, Denmark, Estonia, France, Germany, Greece, Hungary, Iceland, Italy, Latvia, Lithuania, Luxembourg, Montenegro, Netherlands, North Macedonia, Norway, Poland, Portugal, Romania, Slovakia, Slovenia, Spain, Turkey, United Kingdom and United States. இந்த நேட்டோவோட சிறப்பம்சம் என்ன தெரியுமாங்க? அதுவும் அந்த நேட்டோவில் எந்த நாடுல உறுப்பினராக இருக்கோ அந்த நாட்டின் மேலே வேற நாடுகள், இந்த நேட்டோவில் இல்லாத நாடுகள் கை வைக்கிறதுக்கே பயப்படும். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த 30 நாடுகளில் இருக்கிற ஏதோ ஒரு நாட்டின் மேலே வேற ஒரு நாடு கை வைக்குது அப்படின்னா இந்த 30 நாடும் சேர்ந்து அதை அடிக்கும். புரியுதா? இப்போ நான் ஒரு இடத்துக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேரோட போகிறேன் அப்படின்னா நான் 11வது ஆள். என் மேலே ஒருத்தர் கை வைக்கிறான் அப்படின்னா என் கூட வந்த 10 பேரை சேர்ந்து அவன் அடிப்பாங்க. இதை தாங்க சொன்னேன். இந்த 30 நாடுகளில் ஒரு நாடுக்கு பிரச்சனைனாலும் ஒட்டு மொத்தமாக அந்த 29 நாடுகள் ப்ளஸ் இந்த ஒரு நாடு சேர்ந்து 30 நாடாக மாறி அப்படி அவங்கள அடிச்சு காலி பண்ணும். இப்படி ஒரு சேர 30 நாடுகள் ஒரு தாக்குதலை முன்னெடுக்குதுன்னா எதிர்த்தரப்பில் இருக்க அந்த ஒரு நாட்டோட நிலைமை யோசிச்சு பாருங்க. இதுதான் நேட்டோவோட பெரிய பலமே. அதுவும் அன்ஆர்ம்டுலாம் கிடையாது, ஆர்ம்டு. தேவைப்பட்டா இந்த NATO படையினர் ஆயுத தாக்குதல்களை கூட முன்னெடுக்க முடியும். இது சம்பந்தமான ட்ரீட்டில கூட தெளிவாக எல்லாருமே இதை வரையறுத்திருக்காங்க. NATO உருவாகுவதற்கு ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவானதான் சோவியத் யூனியன். ஆனால் அப்பேற்பட்ட சோவியத் யூனியனால ப்ரெஷர்ஸை பெருசாக ஹேண்டில் பண்ண முடியல. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட நிறைய ஒற்றுமையின்மை விஷயங்களாக இருக்கட்டும், அரசியல் மாற்றங்களாக இருக்கட்டும், அது இதுன்னு சொல்லிட்டு சோவியத் யூனியன் அப்படின்றது அப்படியே பிளவுபடுதுங்க. 1991வது வருஷம் சோவியத் யூனியன் பிளவுபடுது. அப்படியே அதுல இருந்து 15 நாடுகள் தனித்தனியாக அப்படியே பிரியுது. இனிமேல் என் பஞ்சாயத்தை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் பஞ்சாயத்தை நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட NATO ஆரம்பிக்கிறதுக்கு 25 வருஷங்களுக்கு முன்னாடியே உருவானது அந்த சோவியத் யூனியன் அப்படின்றது ஒட்டுமொத்த கட்டமைப்பும். ஆனால் சோவியத் யூனியன் பிளவுபட்டு போயிடுச்சு. NATO இந்த 2022 வருஷம் இப்போ வரைக்கும் இருக்கு. முன்ன இருந்ததை விட பன்மடங்கு பலம் இப்போ நேட்டோவுக்கு கூடி இருக்கு. மக்களே, இவ்வளோ தூரம் நம்ம பேசுனது எல்லாமே ரெண்டே ரெண்டு பேசிக்கான விஷயங்களை பற்றி மட்டும்தான். ஒன்று சோவியத் யூனியன், இன்னொன்று NATO. இதுக்கப்புறம் தான் முழுமையான கண்டென்ட்டுக்குள்ளேயே நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த கண்டென்ட் உங்களுக்கு முழுமையாக புரியணும் அப்படின்னா அந்த ரெண்டு டாபிக் பற்றின தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த கண்டென்ட் உங்களுக்கு முழுமையாக புரியும். அவ்வளோதான். ஓகே, கரெக்டாக இப்பத்தில் இருந்து ஒரு 31 ஆண்டுகள் முன்னோக்கி போனீங்க அப்படின்னா 1991வது வருஷம் டிசம்பர் மாதம் இந்த சுதந்திரம் அப்படின்றது நமக்கு வேண்டுமா வேண்டாமா, சோவியத் யூனியன்லேருந்து உக்ரைன் பிரியுதுல, இதை சார்ந்து வாக்கெடுப்பு நடத்தப்படுச்சுங்க. அங்கே இருக்க மக்களால் கிட்டத்தட்ட 92% பேர் சுதந்திரத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சாங்க. நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி பண்ணிக்கலாம், யாருக்கிட்ட போய் நிற்க வேணாம், அந்த அரசியலை நம்ம சிக்க வேணான்னு மக்கள் எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையோட முடிவு பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து சோவியத் யூனியன்ல இருந்து உக்ரைன் அப்படியே பிரிஞ்சு தனியாக வருது. உக்ரைன் மட்டும் இல்லை, முதல்ல சொன்ன பாருங்க, இதை தவிர்த்தின 14 நாடுகள் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சுது. இல்லை என்ன தெரியுமா ஹைலைட்டு, ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக இந்த பொருளாதார வளர்ச்சியிலையும் சரி, மக்கள் தொகை அடிப்படையிலையும் சரி, இந்த உக்ரைன் தான் நிற்குது. மொதல் நாடாக ரஷ்யா மேலே நிற்குதுன்னா ரெண்டாவது நாடாக நிற்கிறது உக்ரைன் தான். ரஷ்யாவை எந்த ஒரு நாடு பகச்சிக்கிறதா இருந்தாலும் உக்ரைனை நண்பராக மாற்றிக்கிட்டா போதும், மேட்டர் சிம்பிள். இப்போ இன்னொரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம். கரெக்டாக 28 வருஷங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னா 1994 நேட்டோவோட கூட்டாளியாக மாறிச்சு உக்ரைன். அதாவது நேட்டோனில் அமெரிக்கா தான் கிட்டத்தட்ட தலைமையாக பார்ப்போம். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏழாம் பொருத்தம். அமெரிக்கா இந்த விஷயத்தில் உக்ரைனை கைக்குள்ளே போட்டுட்டா எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும்னு நினச்சிது. அதே போல் nato மூலமாக கைக்குள்ளேயும் போட்டுச்சு. அது மட்டும் இல்லை, உக்ரைன் அப்படின்ற நாடு மேற்கத்திய நாடுகள் கூட, அதுவும் குறிப்பாக ரஷ்யா எந்தெந்த நாடுகளெல்லாம் எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோ அந்த நாடுகள் கூடலாம் நட்பு பாராட்ட தொடங்குச்சு உக்ரைன். எப்போ 28 வருஷங்களுக்கு முன்னாடியே. இப்போ வரைக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜி மாறல. இதனால ரஷ்யாவுக்கு கடுமையான அதிருப்தி. ஏன்னா உக்ரைனை பிடிச்சிட்டாலே போதும், ரஷ்யாவை ஈஸியாக காலி பண்ணுறதுக்கு வழி சமைச்சு கொடுத்த மாதிரி ஆகிடும். இதனால தான் உக்ரைன் கவர்மெண்ட்டை ரஷ்யா அடிக்கடி பகிரங்கமாக சாடி இருக்கு. அது மட்டும் இல்லை, அவ்வப்போது மிரட்டவும் செஞ்சிருக்கு. இப்போ இன்னொரு ஃப்ளாஷ்பேக், இப்போ இருந்து ஒரு 8 வருஷம் முன்னாடி போனீங்க அப்படின்னா அந்த டைம்ல உக்ரைனோட அதிபராக இருந்த ஒருத்தர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அங்கே இருக்க உக்ரைன் மக்களுக்கு ரஷ்யா அப்படின்னாலே பிடிக்காத ஒரு நாடாக பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட மக்கள் எல்லாருமே வீதியில் இறங்கி போராடவும் செஞ்சாங்க. போராட்டத்தோட வீரியம் நாளுக்கு நாள் அதிகமாக அதிகமாக அந்த குறிப்பிட்ட உக்ரைன் அதிபர் பதவி விலகணும் அப்படின்ற சுச்சுவேஷனை கொண்டு வந்து விட்டுருச்சு. என்னதான் ரஷ்யன் கவர்மெண்ட்டும் டவுன் பிளே பண்ணி பார்த்தாங்க, வேலைக்கு வர மாதிரி தெரியல. அமெரிக்கா வேற லெவலில் டவுன் பிளே பண்ணி அந்த ஆட்சியை போராட்டக்காரர்களை வச்சே கலைக்கவும் செஞ்சிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் உக்ரைன் அதிபர் அந்த பதவியை திறந்து வெளியே போறாரு. அதுக்கப்புறமா அந்த சீட்டில் உக்காந்தவர் அமெரிக்காவுக்கு ஃபேவரான பர்சனாக இருந்தார். உக்ரைன் மக்களும் இதை அப்படியே வரவேற்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் போராட்டத்தை பெருசாக பண்ணவே இல்லை. இப்போ வரைக்கும் உக்ரைன் கவர்மெண்ட்டுக்கு அமெரிக்கா இந்த சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு இந்த அரசியல் மாற்றம் தான் ஆகச்சிறந்த துருப்பு சீட்டாக அமைஞ்சது. ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்க நாடு உக்ரைன். ஆனால் எங்கேயோ இருந்து அமெரிக்கா வந்து உக்ரைன் கவர்மெண்டோட சப்போர்ட்டை வாங்குறான் அப்படின்னா இது நமக்கு அவமானமாக இருக்கே அப்படின்னு ரஷ்யன் கவர்மெண்ட் நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நாம் இது பதிலடி கொடுத்தே தீரணும் அப்படின்னு ரஷ்யன் கவர்மெண்ட் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, உக்ரைனோட சவுத் பகுதியாக இருக்கட்டும், உக்ரைனோட ஈஸ்ட் பகுதிகளாக இருக்கட்டும், இங்கெல்லாம் தாக்குதல்களை மறைமுகமாக முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட அழுத்தத்தை உக்ரைன் கவர்மெண்ட் மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திணிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் பேராசையின் உச்சமாக என்ன பண்ணாங்க, உக்ரைனோட ஆட்சிக்குட்பட்டிருந்த கிரீமியா அப்படின்ற பகுதியை ரஷ்யா கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பகுதியை ஆக்கிரமிச்சு மொத்தமாக அவங்களுக்கு தான் சொந்தம்னு கொண்டாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. இது சார்ந்து மிகப்பெரிய மோதல்கள்லாம் அங்கே வெடிச்சுதுங்க. அப்போ இந்த எல்லை பகுதியில் உயிரிழந்த மக்களோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 14,000 பேருக்கும் மேலே. எந்த அளவு உயிர் பலிகள் போயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி உயிர் பலி திரும்ப இப்போ வந்துருமோ அப்படின்றதான் உக்ரைன் மக்களோட மிகப்பெரிய அச்சமா இருக்கு. இந்த பிளாஷ்பேக்கில் அடுத்தபடியா ஒரு 3 வருஷங்களுக்கு முன்னாடி போங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, நேட்டோவில் ஒரு உறுப்பினராக உக்ரைன் இணையலாமா வேணாமா, இது சார்ந்து ஒரு சின்ன வாக்கெடுப்பு உள்ள நாட்டுக்குள்ளே நடத்தப்படுதுங்க. அந்த வாக்கெடுப்புல கிட்டத்தட்ட 68% உக்ரைனியர்கள் இந்த நேட்டோவில் இணையிற முடிவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ரஷ்யா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நேட்டோலாம் பிடிக்காது உக்ரைனர்களுக்கு, விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அளவு பெரும்பான்மையாக மக்கள் ஆதரவு தெரிவிக்கவே ரஷ்யா என்ன பகிரங்கமாக சொல்லிட்டாங்க, நேட்டோவில் மட்டும் உக்ரைன் ஒரு வேளை இணைஞ்சுது அதுக்கப்புறம் எங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும், வரலாறு காணாத அளவுக்கு உக்ரைன் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தது வேற எந்த புண்ணியவானும் கிடையாது. இப்போ இருக்காரு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், அவரு தான். அது மட்டும் இல்லைங்க, உக்ரைனை நாங்கள் கைப்பற்றுறத யாராலையும் தவிர்க்கவே முடியாது, ஏன்னா அந்தளவு எங்களோட ஆக்ஷன் எல்லாம் மோசமாக இருக்கும், இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா உக்ரைன் சும்மா இருக்கிறது நல்லது, nato கூட சேரக்கூடாதுன்னு சொன்னாருங்க. என்னப்பா இது, உக்ரைன் நேட்டோவில் சேர்ந்தா புட்டினுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இந்த கண்டென்ட் புரியாத ஒரு சிலர் கேட்கலாம். அவங்களுக்கு ஒரு தடவை தெளிவுபடுத்திடுறேன். நான் முதல்லயே சொன்னேன், நேட்டோவில் ஒரு நாடு உறுப்பினராக இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நாட்டு மேலே யாராவது தாக்குதல் நடத்தினா ஒட்டு மொத்தமாக 30 நாடும் சேர்ந்து அடிக்கும்னு சொல்லிட்டு. இப்போ புரியுதா புட்டின் எதுக்காக அலர்னாருன்னு சொல்லிட்டு? நிறைய வருஷங்கள் ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்துட்டே இருந்தோமா. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடியான ஃப்ளாஷ்பேக், ஓகேவா? அப்போ என்னென்னலாம் நடந்துச்சுன்னா, ரஷ்யா பகிரங்கமாக குற்றம் சாட்டினாங்க. யாரை? அமெரிக்காவை எதிர்த்து. யாருக்கு எதிராக? அமெரிக்காவுக்கு எதிராக. இது போல் உக்ரைனை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு அமெரிக்கா டவுன் பிளே பண்ணிக்கிட்டு இருக்கு ரஷ்யாவுக்கு எதிராக. அமெரிக்கா உக்ரைன் மூலமா ரஷ்யாவை சுற்றி வளைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க நேட்டோவையும் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பகிரங்கமான குற்றச்சாட்டு ரஷ்யா தரப்புல இருந்து வந்துச்சு. இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் ரொம்ப கடுப்பாயிட்டு இருக்காருங்க. யாரு? Joe Biden. அவரு அபிஷியலா பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒரு விஷயத்தையே சொல்லிட்டாரு. இது வரைக்கும் சந்திக்காத அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார தடைகளை ரஷ்யா சந்திக்க நேரிடும். உக்ரைன் மீதான அவங்களோட அரசியல் காழ்ப்புணர்ச்சியை நிறுத்தாம அங்க இருக்க அப்பாவிகள் மேல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா வேலைக்காகாது. உக்ரைனுடனான எல்லையில வேற லட்சக்கணக்கான வீரர்களை ரஷ்ய கவர்மெண்ட் அங்க குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் சரியில்லை தம்பி, இது அப்படியே போச்சுன்னா மிகப்பெரிய அளவுக்கு தடைகளை கொண்டு வரும்னு பைடன் அறிவிச்சாருங்க. தடை தானேப்பா, இது என்ன பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு போர் தொடுக்க போகுது அப்படின்னா அதுக்கு முதல் சமிங்கையே தடைகள் விதிக்கப்படுறதான். புரியுதா? இந்த விவகாரம் பெருசா சர்வதேச அரசியல மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இருக்க இந்த நேரம் விளாடிமிர் புட்டின் இருக்காருங்க ரஷ்ய அதிபர், அவரும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் டெலிஃபோன்ல பேசுறாங்க.
இது இது நடந்துட்டு இருக்கு, அது இது நடக்க போகுது, அது இதுன்னு நிறைய விஷயங்களை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ப்ரெஸ் பீப்புளெலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா, ஓகே ரெண்டு தலைவர்களும் பேசுகிறாங்க, ஒரு நல்ல முடிவு எட்டப்படும், அமைதி திரும்பும் அப்படின்னு தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தொலைபேசி மூலமான அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிவடைஞ்சது. உடனடியாக அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க, இந்த உக்ரைன் எம்பசியில் இருக்க அமெரிக்கர்களாக இருக்கட்டும், ரஷ்யாவில் இருக்க அமெரிக்க அஃபிஷியல்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் இப்போதைக்கு அங்கே இருக்கிறது நல்லது கிடையாது. பார்டரை தாண்டி அந்த பக்கம் அமெரிக்கர்கள் போனீங்கனாலே உங்கள் மேலே ரஷ்யர்கள் தாக்குதல் நடத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் இப்போதைக்கு வர்றது நல்லது நம்ம நாட்டுக்கு, நம்ம நாட்டு அரசோட சொந்த செலவுலேயே உங்களை நாங்கள் கூட்டிட்டு வரோம் அப்படின்னு அமெரிக்கன் கவர்மெண்ட்டே அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுருச்சு. ஸோ டெலிஃபோன் கான்வர்சேஷனும் தோத்துடுச்சு, தூதரக முயற்சி அப்படின்றத தோத்து போய் அங்கே இருக்க அஃபிஷியல்ஸாக வரவும் சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பேரலாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் பார்டர் இருக்கும்ல, அங்கே 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ரஷ்ய இராணுவ வீரர்களை அந்நாட்டு அரசு களமிறக்கிடுச்சு. அதுவும் இந்த 1 லட்சத்தோட நிக்கல, ராணுவ தளவாடங்கள் அதிகப்படியாக அங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இதை தாண்டிய நிறைய வீரர்கள் அழைச்சிட்டு வரப்பட்டு அங்கங்க முகாமிடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இருக்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள இந்த 1 லட்சம் அப்படின்ற நம்பர்ஸ் 2 லட்சமா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நிலைமை அங்கே அப்படிதான் இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களா இருக்கட்டும், வீரர்களா இருக்கட்டும், இதெல்லாம் சப்ளை பண்ற வேலையை அவங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு தரப்பும் போர் அப்படின்ற விஷயத்த மனசுல வச்சுதான் இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, அமெரிக்காவும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. நிலைமை எப்படியே போயிடுச்சு அப்படின்னா ரஷ்யா மேல கடுமையான பொருளாதார தடை விதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சில மாதங்கள் கடந்து கிடையாது, சில நாட்களுக்குள்ள கூட இந்த அறிவிப்பு வெளியாகலாம் போல இருக்கு. அதுவும் US, UK, European union இந்த 3 தரப்புல இருந்தும் ரஷ்யா மீதான பொருளாதார தடைகள் அமையவோ வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிற டென்ஸான சுச்சுவேஷனை ரஷ்யா அப்படியே தலை திட்ட அமைதியா போயிட்டாங்கன்னா ஓகே, இல்லைனா இந்த 3 தரப்போட பொருளாதார தடைகளுக்கும் ரஷ்யா முகம் கொடுக்க நேரிடும். ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பல வருஷங்களா தொடர்ந்துகிட்டு இருக்க இந்த பனிப்போர் அப்படின்றது இப்போ உச்சகட்டத்தை எட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதுல சிக்கி தவிக்க போறது யாரு தெரியுமா? அப்பாவி உக்ரைன் மக்கள். அங்க இருக்க மக்களோட மனநிலாம் ரொம்ப மோசமா இருக்குங்க. அதோ ஒரு சில சர்வதேச செய்தி ஊடகங்களெல்லாம் ஒரு சில பைட்ஸை பார்க்க முடியுது. அங்க இருக்க மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதாவது நாங்கள் எப்படியாவது அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் பேச்சை கேட்டு உக்ரைன் கவர்மெண்ட் போரில் இறங்குற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் போர் செய்யணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. நாங்கள் எங்கெங்க போகிறது, எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுறதுங்க? போர் அப்படின்றத ஒரு நாடு சந்திக்குதுன்னா அந்த போர் ஏற்படுத்தும் தாக்கத்திலிருந்து அந்த நாடு வெளியே வர்றதுக்கே 10-20 வருஷங்களுக்கு மேலே தேவைப்படும். நாங்கள் ஏற்கனவே வாழ்வாதாரம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ இது வேற அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் புலம்பி தீக்கிறாங்க. அங்கே நடக்காத விஷயத்தை மேற்கோள் காட்டி மக்கள் இதெல்லாம் சொல்லலைங்க. இதுக்கு முன்னாடி இந்த கிரைமியாவை ரஷ்யா கைப்பற்றுறாங்க பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே 14,000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருந்தாங்க.
ஆயிரக்கணக்கில் உயிர்கள் அப்போ பறி போகி இருந்துச்சு. அந்த நிலைமை இப்போ திரும்பிச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். இதை நினச்சி தான் அந்த உக்ரைன் மக்கள் இப்போ கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. முதல் கேள்வி, இந்த கலைபுரம் போய்கிட்டு இருக்குல்லங்க உக்ரைனை மையமாக வச்சு, இதனோட தாக்கம் இந்தியா வரைக்கும் ஏதாவது எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா? ரெண்டாவது கேள்வி, ஒருவேளை இந்த போர் பதற்றம் அப்படின்றது பெருசாயிடுச்சு அப்படின்னா இந்தியா எந்த பக்கம் நிற்க வாய்ப்பு இருக்கு? ரஷ்யா பக்கமா, அமெரிக்கா பக்கமா, இல்லைனா ரெண்டு பக்கமா சேராம மத்தியஸ்தமா இருந்துருவோமா? மூணாவது கேள்வி, இந்த நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு கண்டே தீரணும் அப்படின்னா, ஆயுதம் ஏந்திய வகையில் அந்த தீர்வு அமையணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் மூண்டே தீரணுமா? அப்படி இல்லைன்னா அமைதி இப்போதைக்கு தேவைப்பா, தற்காலிகமாக தள்ளி போட்டால் கூட போதும் இந்த ஒரு பிரச்சனை, அதனால போர் மூள வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த மூன்று கேள்விகளுக்கு வேணா உங்களோட பதில் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.